வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும். சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம உங்களுக்கு என்ன பார்க்க போகிறோம்? ஜூலை மாத பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை மாத பலன்கள் பிரமாதம். ஆரம்பமே அமக்கலமாக இருக்கும், ரொம்ப பிரமாதம். ஏன்னா இந்த ஆணி 17 தான் அந்த ஜூலை மாதம் தொடங்குது. ஆணி 17 தொடங்கி ஆடி 15 முடியுது. இந்த ஆணி 17ஆம் தேதி என்ன, அந்த ஆணி மாதத்தில் இந்த ஜூலை தொடங்குகின்ற 1ஆம் தேதி ஆணி 17. அந்த ஜூலை 1 எப்படி தொடங்குதுன்னா அது பாருங்க, அருமையாக சஷ்டி திதி, பிரமாதமான பூர நட்சத்திரம், மகாலட்சுமி நட்சத்திரம். ஜூலை மாதம் தொடங்கும் போதே அமக்கலமாக தொடங்குது. பூர நட்சத்திரம், சஷ்டி திதி, முருகனுடைய திதி. மேலே அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை முருகனுடையது, ரொம்ப அற்புதம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜூலை 8 பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஜூலை 8 பிரதோஷ வழிபாடு. ஜூலை 10 பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதம் அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை 28 வந்து ஆடிப்பூரம் வருது. ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி, இந்த மூணுமே வந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி வருது. இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாட்டு, பெண்களுக்குரிய வழிபாட்டுக்குரிய நாட்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக நல்லா கவனிங்க, இந்த ஜூலை மாதத்தில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சிறப்பான வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த நாட்களாக அமைகிறது. மேலும் இந்த ஆணி 32 அப்படின்றது ஜூலை 16, ஆணி 32 ஜூலை 16 வந்து இந்த புண்ணிய காலம் ஆணி மாதத்தில், ஆணி மாத இறுதி, ஆணி மாதத்தின் இறுதி பகுதி 32, ஆணி 32, அது ஜூலை 16. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். அது உத்தராயண காலம் முடியுது, தட்சிணாயன காலம் தொடங்க போகுது. எல்லா வித சுபகாரியங்களும் நடத்தக்கூடிய ஒரு அருமையான நாள் ஜூலை 16. குறிச்சிக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜூலை 16. அடுத்து நான் சொல்ல ஜூலை 28 வந்து ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி விரதம். அதாவது சர்ப்பதோஷம் விலகும், புத்திர தோஷம் விலகும், திருமண தோஷங்கள் விலகும். அப்படிப்பட்ட நாள் தான் இந்த ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி முப்பெரும் விழா. அற்புதமான அமைப்பு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக நான் ஒரு விஷயம் மட்டும் நல்லா சொல்கிறேங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஜாதகம் பார்த்து என்னத்தையோ சொன்னோம் என்னத்தையோ வச்சோன்னு இருக்கக்கூடாது. ஜாதகத்தை பார்த்தாச்சுன்னா சொன்னது நடக்கணும். சொன்னது நடக்கலை அப்படின்னா அதுக்கு காரணம் கணிச்சு சொல்லக்கூடிய முறைதான் தவறு. ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பாக இருக்கணும். இதைத்தான் நான் சொல்கிறேன், இதுதான் உண்மை. ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட நம்ம தலையெழுத்தெல்லாம் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மன் தான் தலையெழுத்தாக பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்துல எழுதி வச்சிருக்கார் நம்ம தலையெழுத்தை. அந்த முறைப்படி சரியா கணிச்சா சரியா நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, அதே நேரத்தில் சொத்து பிரச்சனைகள், கணவன் மனைவிகள் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள். ரொம்ப நாள் அந்த பையனை விரும்புகிறேங்க, கல்யாணம் முடியுமா? என் பிள்ளை கல்யாணமே வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, இதுக்கு என்ன காரணம் தெரியல அப்படின்னு கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. சில நேரத்தில் வந்து காதல் பிரச்சனைகள் சில பேருக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. கல்யாணம் எப்போ முடியுமே தெரியல, அப்பா அம்மாவோட சொல்ல சங்கடம், இந்த காதல் நல்லபடியாக வெற்றியாக முடியுமா? குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பணத்தை ஏகப்பட்ட இடத்த கொடுத்து மாட்டிக்கிட்டோம், இந்த பண பிரச்சனைகள், அந்த பணம்லாம் வந்து சேருமா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து ரொம்ப வந்து நொந்து போயிருப்பீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, நடக்கு நடக்காத என்ன செய்யலாம்? பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் நம்மை படைத்த பிரம்மனால் எழுதப்பட்ட அந்த பஞ்சாங்க முறைப்படி, நம் தலையெழுத்து உருவாக்கிய அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இப்ப மேச முதல் மீனம் வரை மிக துல்லியமாக இந்த ஜூலை மாத பலன்களை பார்க்க போறோம். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி சொன்னது நடக்கும். இது வெறும் வார்த்தைக்கல்ல, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? தொடர்வோம் ஜூலை மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை. ஜூலை மாத பலன்கள். இந்த ஜூலை மாத பலன்கள் இன்னைக்கு மீன ராசிக்கு சூப்பரா பிரமாதமா. அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் ஒரு எந்த ஒரு காரியத்தையும் தைரியமா ஒரு முடிவோடு அந்த காரியத்தை செய்யும்போது, ஒரு வியாபாரம் தொடங்கினாலும் சரி, இல்லாட்டி ஒரு முக்கியமான ஒரு பயணம், ஒரு ஆளை பார்க்கணும், ஒரு முக்கியமான மனிதரை பார்க்கணும், அந்த தொழிலுக்கான ஒரு ஏற்பாடு செய்யணும், எந்த ஒரு காரியம் ஒரு தைரியமா ஒரு செயல்பாடு மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நேரம், பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம்.
ஆக ஒரு முக்கியமான ஸ்தானம், ஒரு பொறுப்பு, முக்கியமான ஒரு பொறுப்பு வகிக்கக்கூடியது, முக்கியமான ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சரியான நேரம். அப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் வந்து இந்த பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு 3ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற ஒரு காலம். அதாவது நிறைய காசு பணம் செல்வங்கள் நமக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த அளவுக்கு பொருளாதாரம் ஏற்படக்கூடிய நிலை. வீட்டில் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லா வித பொருள்களும் வீட்டில் நமக்கு தேவைப்படுற பொருள்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு அருமையான ஜூலை மாதம். உறவுகள், நட்புகள், உறவுகள், சொந்த பந்தங்கள் மூலம் நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். ஒரு வியாபாரம் தொடங்குறோம், ஒரு தொழில் தொடங்க போகிறோம், கொஞ்சம் பணம் பற்றாக்குறையாக இருக்குது, இதுக்கு முன்னாடி கேட்டால் கிடைக்கல, இப்போ கேட்டால் கிடைக்கும். உற்றார் உறவினர் ஆதரவு, ஒன்று விட்ட உறவு, இதெல்லாம் வந்து நமக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு நல்ல நேரம். ஒரு முக்கியமான வெற்றிகள், முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலம், செல்வங்கள் சேரக்கூடிய காலம், பதவி உயர்வுகள் பெறக்கூடிய காலம், முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த ஜூலை மாதம். மேலும் உங்களுக்கு மீனராசிக்கு அதிபதி, மீனராசிக்கு 10ஆம் அதிபதி, கேந்திர வலிமை என்பது ஒரு சிறந்த வலிமை. கேந்திர ஸ்தானத்தில் அத்தனை கல்வி சுகம், தன சுகம், சொத்து சுகம், வேலை சுகம், உத்தியோக சுகம் என்ற அனைத்து சுகங்களையும் தரக்கூடிய இடத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகம் என்ற அடிப்படையில் இருப்பது ஒரு சிறந்த யோகம். இப்போ இந்த ஜூலை மாதத்தில் இந்த சிறப்பை இந்த சுக்கிரன் வந்து ஒரு மகாலட்சுமியாக அனைத்து செல்வங்களையும் தரக்கூடிய ஒரு தைரியத்தோடு செயல்பட்டு வெற்றி தரக்கூடிய இடத்துல உட்கார்ந்திருக்கார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியமானாலும் பொருளாதார பிரச்சனைகள் தீரும். புரிஞ்சுட்டீங்களா? மேலும் என்ன, அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை பார்த்துக்கணும், பெரியவங்களுக்கு. இல்லை பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சும்மா கிடந்தாலும் திடீர்னு அந்த பிரச்சனை பூகம்பமாக வெளியே வரும். பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்கும். முருக வழிபாடு செய்துக்கொள்ள. பௌர்ணமி என்று ஜூலை 10 பௌர்ணமி அன்று முருக வழிபாடு, ஒரு தென்முக கடவுள் என்று சொல்லக்கூடிய ஒரு முருக வழிபாடு. அதாவது குரு தட்சிணாமூர்த்தியா தென்முக கடவுள்.
குரு பகவான் தான் தென்முக கடவுள். அவரை நீங்கள் போய் குருஸ்தலத்தில் போய் ஒரு திருச்செந்தூரோ இல்லை மதுரையில் இருக்கக்கூடிய இன்மையிலும் நன்மை தருவார் ஆலயத்திலேயோ இல்லை ஆலங்குடி குரு பகவானத்திலேயோ இந்த மீனராசிக்காரவங்க வழிபடும்போது, மிக முக்கியமாக திருச்செந்தூர் போய் மீனராசிக்காரவங்க வந்து குருஸ்தலத்தில் போய் வழிபடும் போது உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா பிரச்சனையும் இருக்குது, சொத்து பிரச்சனைகள், பெரிய அப்பா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் நொடி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இதெல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும். உடல் இருதய பாதிப்பு இதெல்லாம் தந்தைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இடம் வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏன்னா மீனராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்குது. ரெண்டு, அதாவது நல்ல தொழில்கள் வருமானங்கள் இருந்தாலும் சில நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் வரதான் செய்யும். அதை வெற்றி கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து வெற்றி பெறக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? வெற்றி அடையலாம், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இப்போ உங்களுக்கு அதே நேரத்தில் மீனராசிக்கு 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்தில் இருந்தால் பிரச்சனைகள் இருந்தாலும் பிள்ளைகளுடைய வளர்ச்சி முன்னே, அதாவது மீனராசிக்காரவங்க பிள்ளைகளாக இருந்தாலும் சரி மீனராசிக்காரங்களும் சரி, கல்வியால் உயர்நிலை அடையக்கூடியது, கல்வியால் உத்தியோகம் பெறக்கூடியது. புரிஞ்சுட்டீங்களா? இடம் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது இறுதியாக வெற்றி அடையும். நல்ல கல்வி, கல்வியால் வேலை வாய்ப்பு, நல்ல திருமண யோகங்கள். ஏன்னா குரு 4ஆம் இடத்துலேருந்து நல்ல சுகபோக வாழ்வு தரக்கூடிய திருமண வாழ்க்கையும் தருவார். ஏன்னா சுக்கிரன் வர வலிமை, சுக்கிரன் வந்து கலஸ்தரக்காரகன், திருமண யோகத்தை தரக்கூடியவர். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுகின்ற ஒரு கேந்திர ஸ்தானத்தில் சூரியன் குருவும் இருப்பது ஒரு சிறந்த ஒரு கிரக அமைப்புகள் இந்த ஜூலை மாதத்தில். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மீனராசியை பொறுத்தளவு ஒரு முக்கியமான மாற்றம், ஒரு எதிர்பாராத முன்னேற்றம், மாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. மீனராசிக்கு எடுத்த காரிய முயற்சி எல்லாம் சரியாக வெற்றி பெறுகின்ற சரியான நேரத்தில், சரியான ஒரு காலத்தில் இந்த ஜூலை மாதம் மிகப்பெரிய ஒரு வெற்றி ஏற்படுத்த போகிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதிர்ஷ்டம் என்பது ஒரு நல்ல ஒரு நேரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த காலமாக அந்த மீனராசிக்கு அமையப் போகிறது. செல்வங்கள், செல்வங்கள், பொன் பொருள் செல்வங்கள் சேரக்கூடியது.
பேரும் புகழும் கிடைக்கக்கூடியது, நல்ல பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இந்த ஜூலை மாதத்தில் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது வந்து அத்தனை பேருக்கும் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன். பொதுவான பலன். சில என்ன பாதிப்புகள் வரும் சொல்லியாச்சு, என்ன நல்லது நடக்கும் சொல்லியாச்சு, கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அதற்கான ஒரு முருகனுடைய வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திப்போம். உங்கள் பிரச்சனை இது பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் நம் ஒவ்வொருவரின் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எழுதப்பட்ட அந்த பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகத்தை கணித்தால், சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சொன்னது நடக்கலை அப்படின்னா அப்ப கணிக்கிற முறை தான் தப்பு, கணிச்சு சொல்லக்கூடிய முறையில் தான் தவறு ஏற்படுகின்றது. நிச்சயமாக உறுதியாக இந்த தவறு வரக்கூடாதுன்னா பிரம்மனால், சித்தர்களால், முனிவர்களால் உருவாக்கப்பட்ட முறைப்படி இங்கே உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. எந்த பிரச்சனையால் கவலை விடுங்க. புரியுதா? கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, கணவன் பிரச்சனைகளா, செய்வனை கோளாறுகளா, சொத்து பிரச்சனைகளா, சொன்னது நடக்க. ஒரு முறை ஜாதகம் அப்படி கையில தூக்கியாச்சுன்னா நடக்கலை அப்படின்ற பேச்சுக்கே இடமே இல்லை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.